அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். பெரும்பாலான வீடுகளிலும் கடைகளிலும் மிகப்பெரிய வியாபார ஸ்தலங்களிலும் உருளி என சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு அழகு சாதன வாஸ்து விஷயம் இருப்பதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த உருளியை வீட்டில் வைப்பதன் மூலம் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான நன்மைகள் என்ன, இந்த உருளியை எப்படி பராமரிக்கணும், தப்பி தவறி கூட இந்த உருளையை இந்த திசையில் இப்படி பயன்படுத்தவே கூடாது. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. இந்த உருளையை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
வீடுகளிலும் கடைகளிலும் மிகப்பெரிய வியாபார ஸ்தலங்களிலும் ஓட்டல்களிலும் அழகுக்காக வைத்திருக்கக்கூடிய இந்த உருளி அழகுக்காக மட்டுமல்ல, இந்த உருளி வைப்பதன் மூலம் அந்த இடத்தில் ஒரு நேர்மறையான ஆற்றல் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உருளி பார்த்தீங்கன்னா தங்கம், வெள்ளி, வெண்கலம், பித்தளை, மண், மேலும் கண்ணாடி, பீங்கானில் கூட இருக்கும். இந்த உருளியை தப்பி தவறி கூட இரும்புலியோ எவர் சில்வர் பாத்திரத்திலையோ பயன்படுத்தவே கூடாது. மேலும் இந்த உருளியை ஏன் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, இந்த உருளி ஒரு இடத்துல வைப்பதன் மூலம் அந்த இடத்திற்கு ஒரு நேர்மறையான ஆற்றலை இது அதிகரிக்குமா. அப்படி என்ன இந்த உருளி இருக்குது அப்படின்னா, இந்த உருளியில் தண்ணீர் ஊற்றி நம்ம வைப்போம். இந்த தண்ணீர் என்பது குளிர்ச்சியும் நல்ல ஒரு செழிப்பையும் தரும். அதனால் இது இருக்கக்கூடிய இடத்திற்கு நல்ல செழுமையும் குளிர்ச்சியும் ஏற்படுத்தும். மேலும் இந்த உருளியில் நல்லா அலங்காரம் பண்ணி வைப்பாங்க. மஞ்சள் குங்குமம் பொட்டுலாம் போட்டு அலங்காரம் பண்ணி வைப்பாங்க. மேலும் பூக்கள் போட்டு வைப்பாங்க. இந்த பூக்கள் வைப்பதன் மூலம் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய எதிர்மறையான விஷயங்களை அப்சர்வ் பண்ணி நேர்மறையான ஆற்றலை அதிகரிக்குமா. மேலும் கண்ணை கவரக்கூடிய கவர்ச்சியான பூக்கள் வைப்பதன் மூலம் அதை பார்ப்பவர்கள் மனதில் ஒரு சந்தோஷத்தையும் நிம்மதியும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த உருளியை பயன்படுத்தும் முறை வந்து பார்த்திங்கன்னா பண்டைய காலத்திலிருந்தே நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திட்டு வராங்க. இந்த உருளியை பயன்படுத்துவதன் மூலம் வீட்டில் செல்வ செழிப்பும் சகல சௌபாக்கியம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த உருளி மகாலட்சுமியின் ஒரு அம்சமாகவே கருதப்படுது அப்படின்னே சொல்லலாம். இந்த உருளியை வீட்டில் எங்கே வைக்கணும், எந்த இடத்துல வைத்தால் அந்த வீட்டிற்கும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னா, இந்த உருளியை பார்க்குற மாதிரி வைக்கணும். இந்த உருளியை பார்த்துட்டு ஒருத்தர் வெளியே போய் ஒரு வேலையை செய்கிறாங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த வேலையில் அவருக்கு வெற்றி கிடைக்கும் என்பது ஒரு நம்பிக்கை. அதனால் ஹாலில் அந்த உருளியை வைக்கலாம், வீட்டுடைய வாசலில் உருளியை வைக்கலாம். ஏன்னா இந்த இடத்த கடந்து தான் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் வெளியே போய் ஒரு வேலையை செய்வாங்க. பெரும்பாலும் இந்த உருளியை கண்ணில் படும் மாதிரி வைப்பது மிகவும் உகந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த உருளி இன்னொரு விசேஷமான சக்தி என்னன்னா, அந்த வீட்டிற்கு வரக்கூடிய சில நபர்களால் ஏற்படக்கூடிய கண் திருஷ்டி, எதிர்மறையான விஷயங்களை ஈர்த்து தன்னுள் வைத்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்ததான் இந்த உருளி. வீட்டிற்கு ஏற்படும் கந்திஷ்டி, பிரச்சனைகள், கவலைகள், வேதனைகள் அனைத்து விதமான பிரச்சனைகளும் இருக்கக்கூடிய ஒரு வாஸ்து பொருளாகவும் இந்த உருளியை பார்க்கப்படுது. இந்த உருளியை வைக்கக்கூடிய அதீத சக்தி வாய்ந்த ஒரு இடம் அப்படின்னு எது சொல்றாங்க அப்படின்னா ஈசான மூலையை சொல்றாங்க. அதுவும் வடகிழக்கு மூலையில. வடகிழக்கு மூலையில் அந்த உருளியை வைக்கிறீங்க அப்படின்னா மிகவும் மிகவும் சிறப்பு, அதீத சக்தி அப்படின்னு சொல்லப்படுது. அவ்வாறு அந்த திசையில் வைப்பதன் மூலம் அந்த வீட்டிற்கு செல்வத்தையும் செல்வ செழிப்பையும் அதிகமாக ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது வாஸ்து பிரச்சனையாக தான் இருந்துச்சுன்னா அதை கூட நிவர்த்தியாக்கி அந்த வீட்டில் வாஸ்து தோஷம் இல்லாத அளவுக்கு ஒரு சக்தியும் சிறப்பையும் இந்த உருளி தரும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் தென்கிழக்கு மூலையிலும் இந்த உருளி வைக்கலாம். தென்கிழக்கு மூலையில் அந்த உருளி வைப்பதன் மூலம் அந்த வீட்டிற்கு நேர்மறை ஆற்றலும் சக்தியும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்க பூஜையில உருளி வைக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருந்துச்சுன்னா அதுவும் மிக உத்தமம், சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. பூஜையில உருளி வைப்பதன் மூலம் பூஜையில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் மனம் குளிர்ந்து நம் வேண்டுதல் அனைத்தையும் நிறைவேற்றக்கூடிய அருளையும் ஆசீர்வாதம் வழங்குவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த உருளியை எப்படி பராமரிக்கணும் அப்படின்னா இந்த உருளையில் ஊற்றக்கூடிய தண்ணீரை தினமும் மாற்றணும். மேலும் இதில் வைக்கக்கூடிய பூக்கள் வாடாத வரைக்கும் நீங்கள் பயன்படுத்தலாம். வாடிச்சுன்னா அதையும் நீங்கள் மாற்றிடணும். வாடிய பூக்களோடன் உருளியை பயன்படுத்துவது மிகவும் தவறு, அது எதிர்மறையான ஒரு சைன் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த உருளியில் ஊற்றப்படக்கூடிய நீரில் சிறிதளவு ஜவ்வாதும் வாசனை திரவியங்களையும், அதுவும் இயற்கையான வாசனை திரவியங்களையும் வெட்டி வேரும் போட்டு பயன்படுத்துவதன் மூலம் இன்னும் தெய்வீக சக்தியும் இன்னும் அதீதமான சக்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படின்னு சொல்லப்படுது. பூஜையில் வைக்கக்கூடிய உருளையில் வெள்ளை மற்றும் மஞ்சள் பூக்கள் போடுவதன் மூலம் தெய்வீக சக்தியும் இறைவனுடைய அருளும் ஆசியும் நமக்கு அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வடகிழக்கு திசையில நீங்க உருளியை வைக்கிறீங்க அப்படின்னா நீல நிற பூக்கள் வைப்பதன் மூலம் வடகிழக்கு திசைக்கு உகந்த தெய்வமான மகாலட்சுமி மகாவிஷ்ணுக்கு ரொம்பவும் பிடித்தது நீல நிறம். அது செல்வத்தையும் செல்வாக்கையும் மென்மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. தென்கிழக்கு திசையில நீங்க வைக்கிறீங்க அப்படின்னா மஞ்சள் நிறம் மற்றும் சிவப்பு நிறம் பூக்கள் போடுவது தென்கிழக்கு திசைக்கு உகந்த தெய்வமான சூரிய பகவானுடைய அருளும் ஆசியும் கிடைக்கும். இதனால் வீட்டிற்கு தெய்வீக சக்தியும் அதீத அருளும் நேர்மறையான ஆற்றலும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உருளியை தப்பி தவறிக்கூடிய வீட்டில் மேற்கு திசையிலேயோ வடமேற்கு தென்மேற்கு திசையிலையோ வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இதை தவிர்த்து கிழக்கு, வடகிழக்கு, தென்கிழக்கு திசையில வைக்கலாம். அந்த இடத்துல வைக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை அப்படின்னா மேற்கு, தென்மேற்கு, வடமேற்கு திசையில் வைப்பதனால் கிடைக்கக்கூடிய பலன்களை விட வடகிழக்கு, தென்கிழக்கு, வீட்டினுடைய மத்தியிலும் மற்றும் கிழக்கு திசையில் வைத்தால் அதிகமாகவும் ரொம்ப சக்தி வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. அதனால்தான் அந்த திசைகளை தவிர்த்து வடகிழக்கு, தென்கிழக்கு மற்றும் வீட்டினுடைய மத்தியிலும் வீட்டினுடைய என்ட்ரன்ஸ், அதாவது நிலைவாசல் இடத்துல வைப்பது ரொம்பவும் சக்தி, வீட்டிற்கு நேர்மறையான ஆற்றலை இது அதிகரிக்கும் அப்படின்னும், மேலும் வீட்டுக்கு வரக்கூடிய எதிர்மறையான சக்திகள், தீய சக்திகள், தீய எண்ணங்களை தடுக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது.
மேலும் உருளி வந்து நீங்கள் மண் பாத்திரத்தில் பயன்படுத்துறீங்க அப்படின்னா விரிசல் இருக்கிற மாதிரியோ உடைந்த மாதிரி இருந்தால் உடனே மாற்றிருங்க. அது உடைந்தோ விரிசலோ இருந்தால் அது எதிர்மறையான ஒரு விஷயமாக கருதப்படுது. உலோகங்களை நீங்கள் பயன்படுத்துறீங்க அப்படின்னா ஒடுக்கு இல்லாமல் எந்தவித விரிசலும் இல்லாமல் நீங்கள் பயன்படுத்த வேண்டும். இதெல்லாம் எதிர்மறையான விஷயமாக சொல்லப்படுது. நேர்மறை ஆற்றல் தரக்கூடிய பொருட்களை எந்தவித சேதாரமும் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா அதீத சக்தியும் அதன் மூலம் ஆற்றல் அதிகமாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த அதீத சக்தி பெற்ற உருளையை இது வரைக்கும் நீங்கள் பயன்படுத்தலை அப்படின்னா உடனே கடைக்கு போயிட்டு வாயின் வந்து பயன்படுத்துங்க. அதனுடைய அருளும் சக்தியும் அதிகமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். பொதுவாகவே வெண்கலம், தங்கம், வெள்ளி, மண் பாத்திரம், கண்ணாடி இதெல்லாம் நீங்கள் உருளையை பயன்படுத்தலாம். ஆனால் இரும்பு மட்டும் எவர் சில்வரில் தயவு செஞ்சு உருளையை பயன்படுத்தாதீங்க. தினமும் உருளையை நல்ல முறையில் பராமரிப்பதன் மூலம் வீட்டிற்கு நேர்மறையான ஆற்றலும் செல்வ செழிப்பும் மற்றும் உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய பல்வேறு விதமான கந்திஷ்டிகளும் பிரச்சனைகளும் தடுக்கும் என்பது நம்பிக்கை. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் நீங்கள் உருளியை பயன்படுத்துறீங்க அப்படின்னா மறக்காமல் எஸ் அப்படின்னு கமெண்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய அனுபவங்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணி நம்மளுடைய T Tamil technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.